ஆட்சியர் அலுவலகம் அருகே புவியியல் சுரங்கத்துறை உதவி இயக்குநர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை. திண்டுக்கல் மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குநராக இருப்பவர் செல்வசேகர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் திண்டுக்கல்லில் பணிபுரிந்து வருகிறார். இதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள ஏழுமலையான் நகரில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். குடும்பத்தினர் சொந்த ஊரான திருநெல்வேலியில் உள்ளனர். இந்நிலையில் செல்வசேகர் வீட்டிற்கு திண்டுக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி நாகராஜ் தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி அளவில் வந்து சோதனை நடத்தினர். இந்த சோதனை ஒன்பது முப்பது மணி வரை நீடித்தது. அப்போது முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கூறுகையில், செல்வசேகர் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை திருநெல்வேலி, விழுப்புரம், விருதுநகர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் பணிபுரிந்துள்ளார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக எழுந்த புகாரின் பேரில் வழக்கு பதிந்து சோதனை நடத்தினோம் என்றார். நெல்லை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் காலை நெல்லை என்ஜிஓ காலனி ரெட்டியார்பட்டி சாலையில் உள்ள கனிம வளத்துறை உதவி இயக்குநர் செல்வராகவனின் வீட்டில் சோதனை நடத்தினர். இதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. செல்வசேகர் பல்வேறு குவாரிகளை பினாமி பெயரில் எடுத்து நடத்துவதாகவும் மோட்டார் பைக் ஒன்றின் ஏஜென்சியை பினாமி பெயரில் நடத்துவதாகவும் புகார்கள் உள்ளன. மேலும் கனிம வளத்துறையில் நடை சீட்டு வழங்கும் போது ஒரு நடைக்கு ரூபாய் இரண்டாயிரம் லஞ்சம் கேட்டதாகவும் புகார்கள் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்ற நிலையில் அதை மையமாக கொண்டு விசாரணை நடத்தியதாக நெல்லை லஞ்ச ஒழிப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர்.